திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மனத்துணைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 200வது திருப்பதிகம் திருவலிவலம். திருமுறை 1 50வது திருப்பதிகம். நல்ல அற்புதமான கோவில். சுவாமி நல்ல ஒரு 3 அடி உயரம், ஒரு 3/4 அடி அளவு அகலத்தில் நல்ல அருமையான திருமேனி. திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் இருக்கக்கூடிய பதி தான் இந்த திருவலிவலம். இந்த வலியென்ற அந்த கருங்குருவி சிவபெருமானை வழிபாடு பண்ணி பேறு பெற்று முக்தி பெற்றதுனால வலிவலம் என்ற அமைப்பிலையும், கோச்சங்க நாயனாருடைய சிவத்தொண்டு செய்த இந்த அற்புதமான திருப்பதி பதிகமும் ரொம்ப அற்புதமான பதிகம். சுவாமி நம்மை போல இறங்கி வந்து இந்த பதியத்தை பாடியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம். ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒளிந்து, சுவாமிகிட்ட எப்படிலாம் பூசை பண்ணணும் வழிபாடு பண்ணணும்னு சொல்றார். அது என்ன ஒல்லையாரினா அந்த படபடப்பெல்லாம் அடங்கிடணுமா. அந்த படபட பலகாலம் சொன்னேன் பதபதைக்க வேண்டான்னார் குருஞான சம்பந்தர். நான் சொல்லிக்கிட்டே குருநாத குருவாக இருந்தும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பலகாலம் சொன்ன அர்த்தம் நான் கேட்கலைன்னு அர்த்தம். அதை வேகம் கொடுத்து இருக்கும்போது வேகம் கெடுத்தாண்ட வேந்தன். நம்ம வேகம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். என்ன வேகம்னா வேகமாக பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும், பிறப்பு வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த வேகத்தை நிறுத்தணும் அல்லவா? அப்போ நம்முடைய அந்த படபடப்பு தான் அந்த வேகத்துக்கு காரணம். நடைமுறை வாழ்க்கையிலையும் பாருங்க, ஒரு வேலையில் போனால் அந்த வேலையை இப்போ ஒரு அடுத்து கோயிலுக்கு போகிறோம், ஆனால் கோயிலில் இருக்கும்போது அடுத்த வேலைக்கு ஹோட்டலுக்கு போகிறத வெளியே போகிறத நினைக்கிறது. வீட்டில் இருக்கும்போது கோவில் நினைப்பாங்க, அது தப்பு இல்லை. ஆனால் கோவிலில் இருக்கும்போது வேற எங்கேயும் நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறத இடத்துல இருந்து நாம் அந்த அனுபவிக்கிறது இல்லை. அது அடுத்த அடுத்த அங்கே போனோம் அங்கே போனோம் அங்கே போனோம் இதே மாதிரியே உணர்வுலேயே வாழ்ந்துடுறோம். அதுதான் பதப்பதப்பு. அந்த ஒன்றி நின்று வழிபட்டு அந்த பதப்பதப்பு இல்லாமல் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதில் ஒரு கான்செப்ட், அதுதான் தியானம். இந்த செயல் செய்கிறோமோ அந்த செயலில் இருந்தால் ஊர்ந்து அந்த எண்ணங்களோடு சேர்ந்து கலந்து செயல் செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அதான் சொல்கிறார், உள்ளம் ஒன்றி மனதை ஒருமை செய்து கள்ளம் ஒளிந்து தீய சிந்தனைகளெல்லாம் நீக்கி வெய்ய சொல்லை ஆறி. எக்கச்சக்கமாக நல்ல பக்தியாக இருப்பாங்க, ஆனால் வாயை திறந்தாங்கன்னா ரொம்ப பேஸ்டெல்லாம் ரொம்ப கடுமையான சொல்லாக பேசுவாங்க.
அவ்வளோ பெரிய சிவபக்தர். ஆனால் பேசுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பான வார்த்தைகளை விடுறது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்றார் சம்பந்தர். தூய்மை செய்து, அகத்தை தூய்மை செய்து காம வினை அகற்றி. இந்த காமந்தான் ரொம்ப இருக்கிறதுலே கொடுமை. எல்லா விருப்பங்களுமே காமத்தில் அடங்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குற்ற வினைகளை எல்லாம் நீக்கி நல்லவாறே உன் நாமம் நாவில் நவின்று. இவையெல்லாம் நீக்கினாதான் அது நல்லவாறு நாவில் இறைவனை நவில முடியும், அவருடைய புகழை சொல்ல முடியும். அவ்வாறு இதெல்லாம் செய்யாமல் சொன்னால் பயனே இல்லை. அதான் சொல்றார். அப்போ உன் நாமம் நாவில் நவின்று ஏத்த வழிபட வல்லவாறே வந்து நல்காய். அந்த மாதிரி உன்னுடைய பெருமையை சொல்றவங்களுக்கு தான் அவர்கள் எண்ணப்படியே வல்லவாறே அவங்க ஏற்றார் போலவே வந்து நல்காய் அருளக்கூடிய பெருமானே வலிவலம் மேயவனே. இயங்குகின்ற இரவி சூரியன் திங்கள் மற்ற நல் தேவரெல்லாம் அடதிக்பாலர் தேவர்களெல்லாம் பயங்களாலே பற்றி நின்பால் சித்தம் தெளிகின்றிலர். அவங்களுக்கெல்லாம் உன்னை பார்த்தாலே பயம். ஏன்னா நீ வந்து ஒரு ரொம்ப பவரான காடு, எல்லாத்துக்கும் மேலே முதன்மையானவர் அப்படின்னு அவங்கக்கிட்ட என்ன இருக்குன்னா, இப்போ நம்ம ஒரு அதிக பெரிய ஆஃபீஸராக இருக்காங்கன்னு நினைப்போம். ஆனால் அவருக்கும் பிள்ளைங்களாம் இருக்குன்னு சாதாரணமாக இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? அது மாதிரி பழகாமல் அவங்கள ரொம்ப உயர்வாக, அதாவது உயர்வானா எப்படின்னா அவர் ஒரு பயமாக. ஆனால் இந்த அன்பு நெறி இல்லாதனால அவங்களெல்லாம் இறைவனை அடைய முடியல. கண்ணப்ப நாயனார் சாதாரணமாக யாருமே செய்ய முடியாது அந்த வேலையை. ஏன்னா அந்த பாதுகையை எடுத்து அடையாளத்துக்காக சுவாமி திருமேனியில் அப்புறாருன்னா அவருடைய பக்தியை நம்ம என்னன்னு சொல்ல. அப்போ பாருங்க, அவருக்கு அந்த ஒரே செயல் மேலேயே ஆசையை தவிர தான் என்ன செய்கிறோங்கிறதே தெரியாது. அது அன்பு, அன்பு கொண்டு அடைக்கும் தாள். இந்த அன்பு நெறியில் வந்துடணும் சுவாமிகிட்ட அப்படிங்கிறார். அவங்கெல்லாம் பயந்து பயந்து ஐயோ அங்கே இருக்கிறார் சாமி, சாமி அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவார்னு பயந்தா எப்படி அப்பாட்ட போக முடியும்? நம்ம அப்பா கோழி மிதித்து குஞ்சு சாகாது. நம்ம அப்பா நிச்சயமாக நமக்கு தண்டனையே கொடுக்க மாட்டார். அது முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆமாம், ஏன்னா அவன் செய்த வினையை அவன் அனுபவிக்கிற வேறு, அது ஒரு விஷயம். அதுதான் கட்டாயமாக உண்டு. ஏன்னா சுந்தரரே சொல்கிறார், அவர் பாருங்க முற்பகல் செய்யும் பிற்பகல் வரும்ட்டார். இப்போ காலையில் செய்ததுக்கு மத்தியானமே வரும்ன்றார். அதனால் அது தவற முடியாது அது. ஆனாலும் பெருமான் வந்து எல்லாத்தையும் மன்னிக்கக்கூடியதும் அதை திருத்தக்கூடியதும் செயலுடையவர். தயங்கு சோதி அப்படி விளங்கக்கூடிய சோதி, சாமவேதா சாமகானத்தை பாடி வரக்கூடியவர், காமனை காய்ந்தவனே மன்மதனை எரித்தார்.
மயங்குகின்றேன் வந்து நல்காய். அதாவது மயங்குகின்றேன்னா உன்னை எப்படி உணர்வதுன்னு தெரியல. உலகத்தினுடைய மயக்கம் இழுப்பு அப்படியே மயங்கிறேனே சுவாமி. வந்து நல்காய், உன்னை திருவடியை காட்டுப்பா வலிவலம் மேயவனே. பெண்டிர் மக்கள் சுற்றம் என்னும் பேதை பெருங்கடலை. என்ன இதுதான் நிரந்தரம்னு சுற்றிக்கிட்டே இருக்கிறது. காலமெல்லாம் உழைச்சி கொட்டி குடும்பம் குடும்பம்னு அலைஞ்சிட்டு கடைசியில் அந்த திரும்ப அவங்க கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப வேற மாதிரி. எதுவுமே உண்மையில்லை. அப்பாவுடைய அன்பு ஒன்று தான் உண்மை, மற்ற எதுவுமே உண்மை கிடையாது. ஆனால் நம்ம எதிர்பார்க்கக்கூடாதுன்னா நம்ம நல்லா இருக்கலாம். எதுவுமே இப்போ என் கடமையை செய்துட்டு போனோம்ப்பா, யார் என்னன்னு போங்கடான்னு சொல்லி போனோம்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். எதிர்பார்த்தோம்னா நம்ம கதை முடிஞ்சது. ஆனால் அப்பா அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே அப்பா. அவர் எதிர்பார்த்தாலும் பார்க்கலனாலும் நம்ம அப்பா சிவபெருமான். அதான் பேதைன்னா அறியாமை. இந்த அறியாமைங்கிற ஒரு பெருங்கடலை கடந்துட்டனே. விண்டு என்ன பண்டே வாழ மாட்டேன். இதை வந்து இளைய காலத்து முன்னாலேயே அதெல்லாம் நீக்கி வாழணும்னு அறிவே இல்லாமல் போயிட்டேனே, அது செய்யவே இல்லையே. வேதனை நோய் நலிய, மனசில் வேதனை தான். அந்த வேதனைங்கிறது ஒரு மனநோயாக வந்து சேர கண்டு கண்டே உந்தன் நாமம் காதலிக்கின்றது உள்ளம். கண்டு கண்டேனா பட்டதே போதும்பா, பார்த்து பார்த்து போதும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம தெளிவாக இனிமையாக உன்னுடைய நாமந்தான் நமக்கு கதி, அதுதான் நம்ம காதலிக்கணும், இந்த உலக மயக்கங்கிறது வேண்டாம் அப்படின்னு ஒரு நிலைக்கு வருது. பல உண்மையாகவே துறவுங்கிறது துப்புறது எதை உலகிலுடைய வாசனையை, சாதாரண விஷயம் இல்லை. அது உள்ள பலகால கசப்பில் ஒரு நாள் துப்பிடும். ஆனால் அது எப்போன்னு தெரியாது, அதுக்கே தெரியாது, இறைவன் ஒருவனுக்கு தான் தெரியும். இந்த ஆன்மா எப்போ இந்த வாசனையாக துப்புங்கிறது தெரியாது. அதான் சசி விவேகானந்தர் கடைசியாக இந்த உலகத்தை விட்டு கிளம்புறாரு. அப்போ அவருடைய சீடர் வந்து மயிலாப்பூரில் தவம் செய்துட்டு இருக்கார். அப்போ அங்கேருந்து அப்படி காதில் ஒன்று சொல்கிறான், சசி, அவர் பேர் சசி, இயற்பெயர். ஒரு வெத்தலை உண்பவன் தன் உமிழை நீரை எப்படி துப்பானுவோ அப்படி அவன் உடலை துப்பிட்டு போறன்றார். அவ்வளோதான் உண்மை. அதான் வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா, நான் ஒத்துக்கவே மாட்டேன் இந்த நாத்தத்தில் கிடக்கிறதுக்கு. யார்? மாணிக்க வாசக பெருமான். இப்படிலாம் பெரியவங்க இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க, இப்பவும் இருக்காங்க. நாம அப்படின்னா வண்டு கெண்டி பாடும் சோலை வலிவலம் மேயவனே. நல்லா கெண்டின வண்டெல்லாம் மலர்களை கிண்டி தேன் பருகி பாடக்கூடிய சோலையுடைய வலிவலம் என்ற பெரும கோவிலில் அமர்க்கக்கூடிய பெருமானே. மெய்யராகி, எப்படி பெருமானை வழிபடணும் பாருங்க, மெய்மையே ஆகி பொய்மை நீக்கி, வேதனையை துறந்து மனசுல ஒரே கஷ்டம் இப்படியே சொல்லிக்கிட்டே உலகியல் வயப்பட்டே வருத்தப்பட்டதெல்லாம் நீக்கிட்டு செய்யரானார் செம்மையானார் சிந்தையானே தேவர் குல, நம்முடைய சிந்தையிலே இருக்கக்கூடிய பெருமானே, தேவர்களுக்கெல்லாம் குலக்குழந்தை ஆதாரமாக இருப்பவனே. நைவன் நாயேன் அப்படியே வருந்திர சாமி. இந்த இடத்துல நாயேன்ற வார்த்தை திருஞான சம்பந்த பெருமானே தன்னை நாயேன்னு சொல்றாருன்னா அது என்னன்னா இந்த நம்மை தாங்கி சொல்றாரு. நான் பெரும்பாலும் நாயேங்கிற வார்த்தை அப்பர் பல இடங்கள், மாணிக்கவாசகர் நிறைய இடங்கள், சுந்தரர் சில இடங்கள், ஞானசம்பந்தர் ரொம்ப ரொம்ப குறைவு, மிக குறைவு. அதில் இந்த பாட்டில் சொல்றார், நாயேன் உந்தன் நாமம் நாளும் நவிற்றுகின்றேன். அது என்ன நாய் அப்படின்னா அது வாமிட் எடுத்துட்டு எந்த பொருளும் அதையே சாப்பிடாது. ஆனால் நாய் வந்து வாமிட் பண்ணும், திரும்ப சாப்பிடும். அது என்னன்னா உலகியல் மயக்கத்தில் இருந்து விடுபடுற மாதிரி வெளியே வர்றது, சாமிக்கிட்ட போகிறது, திரும்ப என்ன பண்ணுறது, எடுத்த வாந்தியே சாப்பிட்றது. அது மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறவங்கள தான் நாயின்னு சொல்கிறது. இப்போ ஒன்று விட்டுட்டா அது பா அதான் முடிஞ்சுப்பா, அது எனக்கும் அதுக்கும் கிடையாதுப்பா, நான் இனிமேல் இதுதான் என் வாழ்க்கை. அது சின்ன கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, தான் என்னைக்கு வேண்டான்னு சொல்லிட்டோம். ஆனால் வேணும்னு சொல்லி நீ அதில் இருக்கலாம், உனக்கு எந்த பாவமும் உனக்கு வந்து போகிறதில்லை. ஆனால் வேணான்னு சொல்லிட்டு அதை நீ வந்து மறைமுகமாக பண்ணும்போது தான் பாவமாகும். திருமணம் பண்ணி குடும்பம் பண்ணி நீ பிள்ளைகளை பற்றி வாழ்ந்தால் யாராவது ஏதாவது சொல்ல போகிறாங்களா? ஆனால் எனக்கு இல்லறம் வேணான்னு சொல்லி துறவு வேடம் போட்டுட்டு இல்லறத்தான போல் வாழ்ந்தா அப்போ தான் அதுதான் நாய். இவ்வளோ ஒரு மோசமான வார்த்தையை போடுறாங்க பாருங்க. அப்போ அவங்க எவ்வளோ இது பெரியவங்க, நமக்காக இதெல்லாம் செய்கிறாங்களே, தன்னையை மேலே ஏறி போட்டுக்கிறாங்க அவ்வளோ விஷயத்தையும் நமக்காக, நம்ம ஈடேறதுக்காக. இப்போ நம்மளை நீ நாயின்னு சொன்னால் நம்ம ஒத்துக்குவோமா? ஒத்துக்க மாட்டோம். ஆனால் அவர் தன்னையே ஞானிகள் சொல்லிக்கிறாங்க. நாயேன் உந்தன் நாமம் நாளும் நவிற்றுகின்றேன் வைய முன்னே வந்து நல்காய். ஆனால் எனக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, நிறைய கெட்டவன் தான் நான், எனக்குள்ள நிறைய அழுக்கு இருக்குது, நல்லா தெரியும். ஆனாலும் உன்னுடைய பெருமையையும் பதிகத்தையும் உன்னையும் நான் நினச்சிக்கிட்டே தான் இருக்கேன். இதுவும் எனக்குள்ளே இருக்குது சாக்கடையும், ஆனால் இந்த சந்தனமும் என் கையில் இருக்குது, அதுவும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதுவும் எனக்கு வேணும். நீ இல்லாமல் எனக்கு எதுவும் நடக்காது, நீ தான் எனக்கு எல்லாமே. ஆனால் இந்த நாத்தை என்னால் விட முடியாது சாமின்னு சொன்னால் என்ன பண்ணுவாரா? வைய முன்னே வந்து நல்காய் வலிவலமேயவனே.
இந்த வையத்தின் உள்ளே வந்து என்னை ஆட்கொள்வேன். அதான் நம்ம சிவபுராணத்திலையும் இருக்காங்க சொல்லிடுறார் இல்லையா, அந்த அப்படியே நிலமிசை வந்து அருளி நீள் கடல்கள் காட்டி சொல்றார் இல்லையா. இந்த மண்ணில் வந்து அப்பாவுடைய திருவடியை காட்டுறார்ல, நிலத்தின் மேல் வந்து அருளி நீள் கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியார்க்கு சொல்றார் இல்லையா. அதான் வையம் முன்னே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. துஞ்சும் போதும் துற்றும் போதும், அதாவது சாப்பிடும்போது துற்றுதல், துஞ்சுதல் தூங்குது ஒன்றும், அதான் துஞ்சிலும் துஞ்சில்லா போழ்திலும் எப்போதும் சொல்லுவன் உன் திறமை, உன் பெருமையை தான் சொல்லுவேன். தஞ்சம் இல்லா தேவர், அவங்களுக்கு வேற போக்கடம் கிடையாது தேவர்களுக்கு. ஏன்னா உன்னை தவிர வேற யாரும் அவங்களுடைய துயரத்தை நீக்க முடியாது. வந்து உந்தன் இணை கீழ் பணிய, உன்னுடைய திருவடியை பணிய, தாழ் இணை கீழ் பணிய நஞ்சு உண்டாய்க்கு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நான் நஞ்சு சாப்பிட்றேன், உண்டாய்க்கு என் செய்கேனோ. இப்போ அவங்க இவ்வளோ நஞ்சு இவ்வளோ முடியலேன்னு வந்து நிற்கும்போது நஞ்சையே உண்டியப்பா, நான் வேற டன் டன்னாக வச்சுருக்கிறேனே, நான் எப்படி தான் என்ன பண்ண போகிறேன், என் செய்கேன். நாளும் நினைந்து அடியேன், நான் ஒரு நாளும் மறவாது உன்னை நினைக்கிறேனப்பா. வஞ்சம் உண்டு என்று, ஏன்னா என் உள்ளத்தில் உன் நினப்பு வந்து உன்னை அடையணும்னு நினைக்கும் போது என் உள்ள வந்து உலகில் வயப்பட்டு வஞ்சத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கே சாமி, எனக்கு பயமாக இருக்குது, நான் உன்னை அடைய முடியாமல் போயிடுமோ அப்படின்னு வருந்துற சாமி. அஞ்சுகின்றேன் வலிவலமேயவனே, எனக்கு முக்தின்னு ஒன்று இல்லாமே போயிடுமா, நான் இப்படியே பல கோடி ஆண்டாக பிறந்துக்கிட்டு இருக்க வேண்டியதானா, எனக்கு எள்ளுஞ்சோறும் நினச்சிக்கிட்டே தான் இருக்க போறாங்களா, நான் கருவம் திரு இப்படியே எனக்கு சுடுகாடு தான் எனக்கு கதியா சாமி அப்படின்னு எந்த கதறணும், உயிர் கதறணும். அப்போ தான் அதுக்கு வாசல் தெரியும். அதுதான் பெருமான் மல்லல் கரை காட்டி அப்போ தான் ஆட்கொள் அந்த லாஸ்ட் எண்டு ஓன்னு அழுது பாருங்க உயிர், அப்போ தான் அதுக்கு வழி கிடைக்கும், அதர்வைஸ் கிடைக்காது. புரிசடையாய் புண்ணியனே நன்னலார் மூயிலும் எரிய எய்தாய். புன்சடை புரிசடை, நல்ல கற்றை சடை, புண்ணியன் சிவபுண்ணியன் எல்லா புண்ணியம் சேர்ந்த பெருமான், அந்த வழிபடாத முப்புராதிகளையும் எரித்த பெருமான் எம் தலைவன் என்று இமையோர் பரவும், அவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு தேவர்களெல்லாம் இமையோர்களெல்லாம் பரவி வழிபட்ட கரி உரியாய், கரின யானையினுடைய தோலை உரித்தவர். கால காலா எல்லா காலத்தையும் முடிக்கிறவன் ஒரு டைம் கீப்பர் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் காலன். அந்த காலனுக்கும் ஒரு காலன் இருக்கான், அதான் கால காலன். அதுதான் அவன் ஆதி அந்தம் இல்லாத, அதான் சிவபெருமான் கால காலன். கால காலேஸ்வர் மகாகாலேஸ்வர். நீலம் அணிமிடற்று, நல்ல அந்த நீலம் கண்டன், நஞ்சுண்ட கண்டன்.
மிடருன்னா கழுத்து, மணினா அந்த நீல மணி போன்ற அந்த விஷத்தை ஒடுக்கி இருக்கக்கூடிய பெருமான். வரி அரவா, அந்த வரி உடைய பாம்பை வைத்திருக்கக்கூடிய வந்து நல்காய் பெருமானே இறங்கி வாங்கோ, எங்கள் உள்ளத்திலே இருந்து எங்களை உணரும்படி செய்யுங்கோ. வலிவலமேயவனே. தாயும் நீயே தந்தையும் நீயே. இந்த சினிமா பாட்டு அப்படியே போட்டு படிச்சான் பாருங்க சம்பந்தரை பார்த்து. சம்பந்தர் பாடியிருக்கார், தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே. சங்கரனா உலகுக்கு நன்மை செய்பவன் அர்த்தம். அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான். எல்லா ஆயும்னா சிவஞானிகள் எல்லாம் உன் மேல அன்பு செய்து முக்தி பெற்றாங்க இல்லையா? அது அப்படிப்பட்ட பெருமானி, அப்படிப்பட்ட உன்னிடத்துல நானும் அன்பு செய்வான். ஆதரிக்கின்றது உள்ளம், உன் மேல ஆசை பெருகி வருது. ஆயமாய காயம் தன்னுள், ஆயமான காயம்னா இப்படி படைக்கப்பட்ட பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த உடல் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒற்றார். இந்த ஐந்து பயலுக நல்லதையே செய்ய விட மாட்டேங்கிறாங்களே, இவங்களுக்கு தீனி போடுறதுக்கும் இவங்களுக்கு வேலை செய்யறதுக்குமே எனக்கு பொழுது சரியா போதே, நான் என்னன்னு நான் உன்னை வந்து அடையிறது சாமி. ஒன்றல் விட்டார் உன்னிடத்துல நெருங்க விட மாட்டேங்கிறானுங்களே, எனக்கு இதை கொண்டா அதை கொண்டான்னு இந்த அஞ்சு பயலுங்களை உயிரெடுக்கிறானுங்களே, ஐம்புலன்களை. மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலமே அவனே. பா, எல்லாமே இது ஒரே மாயமாக போயிடுச்சே, நான் என்ன பண்றது சாமி. நீர் ஒடுங்கும் செஞ்சடையாய், கங்கை சடையில் வைத்திருக்கார். நின்னுடைய பொன்மலையை, அந்த கைலாய மலையை வேரோடும் பீழ்ந்து ஏந்தல் உற்ற வேந்தன் ராவணனை, அப்படியே வேரோட புடுங்கிட்டு போயின்றான் பாருங்க அந்த ராவணனை தேரோடும் போய் வீழ்ந்து அலற, அவன் தேரோட வச்சு ரசிக்கிட்டார். திருவிரலால் அடர்த்த வாரோடுங்கும் கொங்கை பங்கா வலிவலமேயவனை, உமையோர் பங்கன் வலிவலமேயவனை. ஆதியாய நான்முகனும் மாலும் அறிவறிய, நான்முகனும் திருமாலாலையும் சாமியுடைய அவர்கள் அறிவால் அறிய முடியாத சோதியனே நீதி இல்லேன் உன்னை இவர் சொல்றார். யாரு நம்மளை சொல்றாரு, நம்ம அப்படிதான் எடுக்கணும். ஆனால் சம்பந்தர் தன்னது நீதி இல்லைன்னா இந்த உயர்ந்த ஒழுக்க நெறி தான் நீதி. அப்படி இல்லாம சொல்லுவன் நின் திறமே, இப்படி இருந்தாலும் நான் உன்னை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேனே, என்ன கருணை நீ, என்னை நீ ஒதுக்கி தள்ளாம என்னையும் ஒரு பொருளா உன் பெருமை பேசும்படி செய்திய சாமி, அது எவ்வளோ ஒரு கருணையை காட்டுது. நியாயமே இல்லை சாமி, எவ்வளோ கேவலமான என்ன உன்னுடைய பெருமை பேசும்படி எனக்கு பண்ணியிருக்கியே, அப்புறம் நீ உன்னையே நினைஞ்சிருக்கவங்களுக்கு நீ எவ்வளோ சிறப்பு செய்வ.
அதை நான் உணரணும் இல்லையா? சொல்லுவன் நின் திறமே ஓதி நாளும் உன்னை ஏத்தும் என்னை. அங்கதான் டிக்ளரேஷன் பண்றார். நல்லா பாடி தினமும் உன்னை பரவும் ஏத்தும் என்னை வினை அவலம் வாதியாமே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. இந்த பொல்லா வினையில போய் திரும்ப இந்த அவலப்பிறப்புல போய் நான் விழுந்துடக்கூடாது சாமி, எப்படியாவது என்னை காப்பாத்து சாமி. நல்காய் முக்தி பேரு சிவப்பேரு அந்த பிறவாய நிலை இப்படியெல்லாம் சொல்றாங்களே சாமி, நான் ஒரு பேரின்பம் உன் நினைப்பிலேயே இருக்கணும் சாமி. அதான் சிவானந்தம். இரவாத இன்ப அன்பு வேண்டும் சாமி. பொதி இலானே, பொதி இலானேனா பொதிகை மலையை தன்னிடமாக கொண்டவனே. பூவனத்தாய் திருப்புவனம் மதுரை பக்கத்தில் இருக்கு. பொன் திகழும் கைலை பொன்னார் மேனியனாக இருக்கக்கூடிய கைலாய் மலை. பதியிலானே, இந்த பதியெல்லாம் இருக்க பெருமானே, பக்தர் சித்தம் பற்றி விடாதவனே. பக்தர்களுடைய அந்த ஞானத்தில், அறிவில, உயர்ந்த புத்தியில, உள்ளத்தில் நிறைந்து இருக்கக்கூடிய பெருமான் பற்று விடாதவன். அவன் அப்படியே புடிச்சுக்குவார் சாமி. ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்த பெருமான். விதி இல்லாதார் வெஞ்சமணர் சாக்கியர் என்று இவர்கள், அவங்களுக்கு முன்னம் நல்புரி நல்வினை பயனிடை வந்தது சிவப்பேறு. சிவத்தை வழிபடுறதற்கு அது அவருடைய ஒழுக்கமோ அவர் மேலுள்ள அன்பும் தான் இன்னைக்கு இப்படி அப்பாவை பற்றி சிந்திக்கிறோம். அப்போ விதி இல்லாதவங்க அவங்க சமணரும் சாக்கியரும் சாமி மேலே அன்பு இல்லாமல் போனது காரணம்னா அந்த முன்னம் நீபுரி நல்வினை பயன் இல்லை, அதனால அவங்களால அந்த விதியெல்லாம் போயிட்டாங்க. என்று இவர்கள் மதி இல்லாதார் என் செய்வாரோ. இப்படி இருக்காங்களேப்பா, இவங்களுக்கு என்ன பயன் பெறுவாங்க பாவம் இவங்க மதியம் அறிவில்லாதவங்கப்பா. வலி வளமேயவனே வன்னி கொன்றை மத்தம் சூடும் வலிவலம் மேயவனை. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. வன்னி கொன்றை ஊமத்தம்பூ சூடக்கூடிய வலிவலம் மேய பெருமானை பொன்னி நாடன் நீர் நாடு, காவிரி வளம் சேர்க்கக்கூடிய சோழ நாடு, அந்த நீர்நாட்டில பிறந்த புகழி வேந்தன். சீர்காழி புகழி 12 பேர்ல ஒன்று வேந்தன், சீர்காழியின் மன்னன் ஞான சம்பந்தன் சொன்ன, ஸ்ரீ ஞான சம்பந்த பெருமான் சொன்ன பண்ணு பாடல் பத்தும் வல்லார். இந்த பாடி பரவிய இந்த 10 பாடல்களையும் வல்லமையுடையவர், பாடக்கூடிய வல்லமையுடையவர்களே மெய்தவத்தோர் விரும்பும் பெருமான் மேலேயே தவமா இருக்காங்களே, உண்மையான தவசிகள். அந்த பெருமா அவர்களுடைய விரும்பக்கூடிய மண்ணு ஜோதி, நிலைத்து எங்கும் எப்போதும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஜோதி ஈசனோடே மன்னி இருப்பாரே. எல்லா பெரிய ஞானிகள் விரும்பக்கூடியதும் நிலைத்த ஜோதியுடைய ஈசனுடைய திருவடியிலே நிலைத்து இருப்பார்கள். அருமையான பதிகம். இதை விட பெருமான் என்ன அருமையாக ஆசி பண்ணிட்டார் நமக்கு. சிவாய நம சிவாய நம சிவாய.